තෙරුවන් සරණம். அதிகௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ர குருநாதர் Buddothpado ஆரியன் வான்சவின் பாத நமஸ்காரம். இப்போ நாங்கள் பார்ப்போம், பகவான் புத்தர் அவர்கள் கூறும் அனித்தியம், துன்பம், அனாத்மம் என்கிற இந்த சத்தியத்தை பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். சுருக்கி சொன்னால், சுருக்கமாக சொன்னால், அனித்தியம், துன்பம், அனாத்மம். இதுதான் பகவான் புத்தர் அவர்கள் இந்த உலகத்துக்கு போதித்த அனாத்ம தர்மம், சத்திய தர்மம். இப்போ இந்த என்ன அனித்தியம் என்று பார்த்தால், இங்கே நித்தியம் என்று எதுவும் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்போ ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை என்றால் அப்போது நித்தியம் என்று இங்கே ஒன்று கிடையாது. நித்தியம் இல்லாததை நாங்கள் நிச்சயமாக இருக்கிறது, நித்தியமாக இருக்குது அப்படின்னு சொல்லி எடுத்துக்கொண்டு பிடித்து கொண்டு வாழும் மனிதர்கள் தான் இன்றைக்கு உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. எந்த மதத்தினரை எடுத்துக்கொண்டாலும் இவருக்கு உலகம் நிச்சயமாக இருக்குது. இப்போ நிச்சயமாக இருக்கும் உலகத்தில் அப்போ இவர் இருக்கிறார். அப்போ இதுதான் இப்போ அனித்தியமான உலகத்தை நித்தியமாக இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டும் வாழும் அறியாமையில் வாழும் மனிதர்கள் தான் இன்றைக்கு உலகத்தில் இருக்கிறாங்க. அப்போ இந்த அறியாமையில் வாழும் மனிதன் நிச்சயமாக உலகம் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டு பிடித்து கொண்டு வாழ்கிறார். அப்போ இதுதான் துன்பம் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அனித்தியம் துன்பம், துன்பம் தான் அப்போ இல்லாத ஒன்றை இருக்கிறது என்று பிடித்து கொண்டு வாழ்வது தான் துன்பம். அப்போது இதுதான் அப்போ துன்பத்துக்கு காரணம். இல்லாத ஒன்றை இருக்கிறது என்று பிடித்து கொண்டு எடுத்துக்கொண்டு வாழ்வது தான் துன்பம். அப்போ இந்த துன்பத்தில்தான் மனிதர்கள் வாழ்கிறார்கள். யாரை பார்த்தாலும் எவரை பார்த்தாலும், எந்த மதத்தினரை, எந்த ஜாதி, இனம், எந்த மொழியை பேசுபவரை எடுத்து பார்த்தாலும் அவர் இருப்பது துன்பத்தில். இல்லாததை இருக்கிறது என்று நினைத்து கொண்டு பிடித்து கொண்டு வாழும் மனிதர் இருப்பது துன்பத்தில். அவர் பெரிய மகாராஜாவாக இருக்கலாம், பெரிய செல்வந்தராக இருக்கலாம், பெரிய உலக பிரசித்தி பெற்றவராக இருக்கலாம். ஆனால் அவர் இருப்பது துன்பத்தில்.
පුත්තා මත්ථි ධනං මත්ථි ඉති බාලෝ වියඤ්ඤති අත්තායි අත්තනෝ නත්ථි කුතෝ පුත්තෝ කුතෝ ධනං என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகையில், ஒரு மனிதர், மகா செல்வந்தர் ஒருத்தர் புத்தரை பார்த்து வந்து கேட்கிறார், வணங்கி ஒரு புறம் இருந்து கொண்டு, சுவாமி, துன்பம் துன்பம் என்று சொல்கிறீர்களே, எனக்கு செல்வம் இருக்கிறது, எனக்கு பிள்ளைகள் இருக்கிறார்கள், எனக்கு எங்கே துன்பம் இருக்கிறது, எனக்கு எங்கே துன்பம், எனக்கு கவலை எங்கே, எனக்கு அப்படி ஒன்று கிடையாது என்று நான் இன்பமாக இருக்கிறேன், நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று அவர் சொல்கிறார். அப்போது துன்பம் துன்பம் என்று சொல்கிறீங்க, எது துன்பம் என்று அவர் கேட்கிறார். அப்போது பகவான் புத்தர் அவர்கள் இவரிடம் சொல்கிறாரு, අත්තායි අත්තනෝ නත්ථි කුතෝ පුත්තෝ කුතෝ ධනං என்று, எனக்கு நானே இல்லை என்று ஆனபோது, எனக்கு நானே இல்லை என்று ஆனபோது எனக்கு ஏது அப்போ செல்வம், எனக்கு ஏது பிள்ளைகள் என்று பகவான் புத்தர் அவர்கள் கேட்கிறார்கள். அப்போது எனக்கு நானே இங்கே இல்லை, அப்போ எனக்கு நானே இல்லாத நிலையில் எனக்கு அது இருக்குது இது இருக்குது, நான் அவ்வளோ பெரிய ஆள் இவ்வளோ பெரிய ஆள் அப்படின்ற ஈகோவில் வாழும் மனிதன் இருப்பது துன்பத்தில், துன்பத்தில் மூழ்கி இருக்கிறார். அவருக்கு தெரிய மாட்டேங்குது அவர் இருப்பது துன்பத்தில் என்று. இன்றைய யுகத்தில் வாழும் மனிதர்கள் இப்படித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க, துன்பத்தில் மூழ்கி இருக்கிறார்கள். இல்லாததை இருக்கிறது என்று பிடித்து கொண்டு வாழும் மனிதன் துன்பத்தில் இருக்கிறார். இந்த உலகத்தில் யாருமே எதையுமே நிரந்தரமாக, இந்த உலகத்தில் யாரும் நிரந்தரமாக வாழ்ந்தது கிடையாது. நிரந்தரம் அற்ற ஏதோ அந்த ஒரு உதாரணத்தை கூறலாம். இங்கே வாடகைக்கு எடுத்து வாடகை வீடு போல் வந்து குடியிருந்து செல்வது போல் இந்த மனித பிறவி என்பது. நாங்கள் ஒரு இரவுக்கு வாடகைக்கு வீடை எடுத்தால் அந்த இரவுக்கு மட்டும்தான் எங்களால் தங்க முடியும். காலையில் இது எங்களுடையது என்று சொல்ல முடியாது. காலையில் நாங்கள் அந்த விடுதியை சொந்தக்காரங்கக்கிட்ட கொடுத்துட்டு நாங்கள் போக வேண்டிய இடத்துக்கு போகணும். இல்லை, இது நான் நேற்று ராத்திரியிலேருந்து நான் தான் இங்கே இருக்கிறேன், இது என்னுடையது, இனி நான் உங்களுக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்ல முடியாது. காரணம் என்னென்னா, நாங்கள் வாடகைக்கு எடுத்ததை கொடுத்தாக வேண்டும். இப்போ இதே போல தான் இந்த மனித பிறவி என்பது வாடகைக்கு எடுத்ததை போல கொஞ்ச காலம், அல்பமான காலம், அதுக்குள்ளே முடிஞ்சு போயிடும். அப்போது இதுக்குள்ளே நாங்கள் நிரந்தரம், இது எனது, இது என்னுடையது அப்படின்னு சொல்லி இங்கே பிடித்து கொண்டு இருப்பது அனைத்தும் துன்பம். இதுதான் துன்பத்துக்கு காரணம். துன்பத்துக்கு காரணம் அறியாமை. அறியாமையில் இருக்கும் நாங்கள் உலகம் உண்மை என நம்பிக்கொண்டு, அப்போ அந்த உலகத்தில் நான் இருக்கிறேன், உலகம் இருக்கிறது என்று நம்பிக்கொண்டு அந்த உலகத்தில் வாழும் நான் இருக்கிறேன். அப்போ இதுதான் துன்பம் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். இல்லாததை இருக்கிறது என்று பிடித்து கொண்டு வாழும் மனிதன் துன்பத்தில் மூழ்கி இருக்கிறார். அப்போ அவருக்கு கடைசியில் உயிர் பிரியும் போது அப்போ இந்த உலகத்தை விட்டுட்டு அவரால் போக முடியலை, ஏங்குறாரு, தவிக்கிறாரு. எல்லாத்தையும் விட்டுட்டு நாம் போக வேண்டிய இருக்குதே, எப்படி நாம் போகிறது அப்படின்ற கவலையோடு துன்பத்தோடு அவர் உயிர் பிரிந்ததன் பிறகு அவர் மறுபடியும் இந்த உலகத்திலே மானிய மக்கரோ அதிமானிய குக்குரோ என்பதைப் போல அவருடைய ஈகோ எப்படி ஆனதாக இருந்ததோ, குரங்காகவோ நாயாகவோ பிறப்பார் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். இப்போ இதுதான் துன்பத்துக்கு காரணம், அறியாமை. அறியாமையில் இருக்கும் வரை நாங்கள் துன்பத்தில் தான் இருக்கிறோம். அப்போ இந்த பிறப்பு இறப்பு என்ற பயணத்துக்கு முடிவு இல்லை. அப்போ நாங்கள் எங்கே பிறந்தோம், எங்கே இந்த பயணத்துக்கு முடிவு எங்கே ஆரம்பித்தது, எங்கே முடிவு எங்கே இருக்கிறது என்று பகவான் புத்தருக்கு கூட சொல்ல முடியாத அளவுக்கு இது நீண்ட தூரமான பயணம் ஒன்றை தான் நாங்கள் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறோம், போய் கொண்டிருக்கிறோம். அப்போ இந்த பயணத்திலிருந்து விடுதலை அடைந்தவர் தான் பகவான் புத்தர் அவர்கள். அந்த விடுதலை அடைந்து இந்த மனிதர்களையும் இந்த துன்பத்திலிருந்து விடுதலை பெற செய்யணும் அப்படின்ற மகா கருணையின் காரணமாக அந்த சத்தியத்தை போதனை செய்தார்கள். அந்த சத்தியத்தை கேட்டு தெரிந்து அறிந்து புரிந்து கொண்டவர்கள் எல்லாம் துன்பத்திலிருந்து விடுதலை அடைந்தார்கள், உலகத்தை வென்றார்கள், மரணத்தை வென்றார்கள். அப்போ அந்த சத்திய தர்மத்தை தான் இன்றைக்கு உங்களுக்கு கேட்கக்கூடியதாக இருக்கிறது. 2500 வருடங்களுக்கு முன்பு பகவான் புத்தர் அவர்கள், கௌதம புத்தர் அவர்கள் போதனை செய்த அதே சத்திய தர்மத்தை தான் இன்றைக்கு உங்களுக்கு கேட்கக்கூடியதாக இருக்கிறது. 2500 வருடங்களுக்கு பிறகு இது படிச்ச சமுப்பாத என்ற மனம் உருவான விதத்தில் தான் ஆரம்பமாகிறது. மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து கொள்பவர் தான் இது எல்லாமே மனதின் மாயை என்பதை புரிந்து கொள்கிறார். அப்போ அவருக்குத்தான் மனதின் மேலும் வழி திறக்கிறது. அப்போ மனதிலிருந்து விடுதலை அடைந்து, முற்று முழுதாக விடுதலை அடைந்து மரணத்திலிருந்து விடுதலை அடைபவர் இவர்தான் ஆரிய ஸ்ராவகர் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள்.
அப்போ இந்த வழியில் பயணம் செய்யத்தான் பகவான் புத்தர் அவர்கள் இந்த சத்தியத்தை போதனை செய்கிறார்கள். இது தியானம் செய்வது கிடையாது. சமத்த தியானத்தை மெடிடேஷனை செய்து இதுதான் புத்தர் செய்தார், இதைத்தான் சொன்னார், இதைத்தான் போதனை செய்தார் என்று இன்றைக்கு போதனை செய்யும் போதனையாளர்கள் உலகத்தில் ஏராளமாக இருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் எல்லாமே இந்த மூடத்தனத்தில் மூழ்கி இருக்கிறார்கள் என்று அவர்களுக்கு கூட தெரியாத உண்மையாக இருக்கிறது. அப்போது துன்பம், துன்பத்துக்கு காரணம் துன்பத்தில் மீளல் என்ற இந்த வழியை பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கையில் அனித்தியம், துன்பம், அனாத்மம் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போது நாங்கள் நிச்சயமாக இருக்கிறது, இந்த உலகம் நிச்சயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி எடுத்துக்கொண்டு வாழும் மனிதர்கள் அத்தனை பேரும் இருப்பது ஆன்மா என்கிற துஷ்டியில். ஆன்மா என்கிற துஷ்டியில் இருக்கும் மனிதர்கள் எல்லாமே துன்பத்தில் தான் இருக்கிறார்கள். இவர்கள் உண்மை என நம்பிக்கொண்டிருக்கிறாங்க. கண்களுக்கு தெரிவது உண்மையாக இருக்கிறது, காதுக்கு கேட்பது நிச்சயமாக இருக்குது, மூக்குக்கு உணரும் வாசனை மற்றும் துர்நாற்றம் நிச்சயமாக இருக்கிறது, நாக்குக்கு உணரும் சுவை நிச்சயமாக வெளியில் இருக்கிறது, உடம்புக்கு உணரும் குளிர் உஷ்ணம் இறுக்கமான பாரமான தன்மைகள் எல்லாமே நிச்சயமாக வெளியில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டு வாழ்கிறார்கள். இதுதான் அறியாமை. இந்த அறியாமையில் இருக்கும் இவர் துன்பத்தில் இருக்கிறார். அப்போ துன்பத்தில் இருக்கும் இவர் ஆன்மா என்கிற துஷ்டியில் தான் இருக்கிறார். ஆனால் பகவான் புத்தர் அவர்கள் கூறும் இந்த அனித்தியம், துன்பம், அனாத்மம் என்று, அப்போது இந்த அனாத்ம தர்மத்தை தான் பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். அனாத்ம தர்மத்தை கேட்டு அறிந்து புரிந்து கொள்பவர் ஆத்ம துஷ்டியிலிருந்து விடுதலை அடைவார். ஆத்ம துஷ்டியிலிருந்து விடுதலை அடைந்தவர் அனாத்ம தர்மத்தை புரிந்து உணர்வார். அப்போ புரிந்து உணர்கையில் அவருக்கு ஆன்மா என்ற துஷ்டி கிடையாது. அப்போது பிறந்தபோது பிஞ்சு குழந்தைக்கு உலகம் ஒன்று இருக்கலை, ஏதும் இருக்கலை, ஒன்றும் இருக்கலை. அப்போ அந்த பிஞ்சு குழந்தைக்கு உலகம் எப்படி உருவானது, அம்மா எப்படி உருவானார், அப்பா எப்படி உருவானார்? அப்போது இதுதான் புப்பே நிவாசானுசதி ஞானம். அதாவது மனம் எப்படி உருவானது என்ற தேடுதலை விமர்சனத்தை செய்யும் ஞானம் புப்பே நிவாசானுசதி ஞானம். இதைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் கயாசிசி போதி மூலையில் இந்த மனம் உருவான விதம் பற்றி விமர்சனம் செய்கல் இந்த ஞானம் வழியாகத்தான் மனம் உருவான விதம் பற்றி தேடுதலை விமர்சனத்தை செய்தார்கள். அப்போது பிறந்தபோது பிறந்த நிலைக்கு சென்று பார்க்கும்போது பிறந்த குழந்தைக்கு ஏதும் இருக்கலை, ஒன்றும் இருக்கலை. அப்போ எப்படி உருவானது என்று பார்த்தால் அப்போது அந்த பிறந்த பிஞ்சு குழந்தை கொஞ்சம் பெரிய ஆளாக வரும்போது, ஒரு 6 மாதம் 8 மாதம் ஒரு வருஷம் ஆகும்போது அந்த குழந்தைக்கு கண்களுக்கு வர்ணத்தை காட்டி காதுகளுக்கு சத்தத்தை கொடுக்கிறார்கள். நான் உனது அம்மா என்று. குழந்தை சொல்லுங்க பார்ப்போம், செல்லம் தங்கம் பாபா எங்க அம்மா சொல்லுங்கம்மா, எங்கள் அப்பா சொல்லுங்கப்பா அப்படின்ற சத்தத்தை கொடுக்குறாங்க. கண்களுக்கு தெரிந்தது வர்ணம் அல்லது வடிவம், காதுகளுக்கு கொடுக்கிறார்கள் சத்தத்தை. அப்போ இந்த சத்தமும் வர்ணமும் இணைந்தவர் தான் அம்மா. அப்போ அம்மா இப்படி தான் உருவானார். அப்போ இப்படித்தான் உலகம் உருவானது. அப்போ பிஞ்சு குழந்தைக்கு அம்மா இருக்கலை அது வரைக்கும். ஆனால் இந்த சத்தமும் வர்ணமும் இணைந்த போது அம்மா உருவானார். அப்போ உருவானவர் வெளியில் இருக்கிறாரா? வெளியில் கிடையாது, அது மனதில் தான் இருக்கிறார். அவர்தான் அம்மா என்ற ஒரு எண்ணம் தான். அப்போ எண்ணத்தை தான் நாங்கள் வெளியில் இருக்கிறது என்று சொல்கிறோம். இன்றைக்கி எல்லாமே உருவாகி இருப்பது மனதில்தான். காசு இருக்கிறது, தங்கம் இருக்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் இன்றைக்கி சொல்லும் அனைத்துமே எல்லாமே மனதில் தான் இருக்கிறது. 1 கோடி ரூபாய் காசு என்னிடம் இருக்கிறது என்று சொல்லும் மனிதர் அவருடைய மனதில் தான் அந்த 1 கோடி ரூபாய் காசு இருக்குது. அதற்குள்ள பெருமதி அவருடைய மனதில் தான் இருக்கிறது. வெளியில் உள்ள காசு என்று அங்கே ஒன்று கிடையாது. 1 ரூபாய் என்றாலும் அதுவும் ஒரு எண்ணம் தான், 1 கோடி ரூபாய் என்றாலும் அதுவும் ஒரு எண்ணம் தான். அப்போது எண்ணம் என்பது மனதில் தான் இருக்கிறது, அது வெளியில் கிடையாது. அப்போது சத்தமும் வர்ணமும் இணைந்ததை தான் நாங்கள் இன்றைக்கு பரிமாறிக்கொண்டிருக்கிறோம். இதைத்தான் நாங்கள் வழி நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்தில் வாழும் அனைத்து மனிதனும் சத்தமும் வர்ணமும் இணைந்ததை தான் இன்றைக்கு கையாண்டு கொண்டிருக்கிறாங்க. நடைமுறையில் இதை செயல்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. கண்ணும் காதும் இணைந்ததை. அப்போ கண்ணும் காதும் இணைந்த எண்ணம் தான் மனதில் தான் இருக்கிறது. எண்ணம் என்பது மனதில் தான் இருக்கிறது, அது வெளியில் கிடையாது. இந்த சத்தியத்தை தான் பகவான் புத்தர் அவர்கள் மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து புரிந்து கொள்கையில் அறிந்து புரிந்து கொள்கிறார்கள். அப்போது பிறந்தபோது பிஞ்சு குழந்தைக்கு ஏதும் இல்லை என்றபோது அங்கே பிரபாஸ்பரமான மனநிலை, தூய்மையான வெள்ளை நிற மனநிலை. அப்போ பிரபாஸ்பரம் என்றால் அங்கே எதுவும் இல்லை, ஒன்றும் இல்லை, தூய்மை, இனிமை, ஆனந்தம், பேரின்பம் அங்கே தான் இருக்கிறது. அப்போ இந்த சத்தியத்தை மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து புரிந்து கொள்கையில் அவர் இந்த பிரபாஸ்வரமான மனநிலைக்கு வருகிறார். அப்போது வெளியில் உலகம் அவருக்கு கிடையாது. அம்மா என்பவர் சத்தமும் வர்ணமும் இணைந்த ஒரு எண்ணம் மட்டுமே.
வாழை மரம் என்கிற போது அது சத்தமும் வர்ணமும் இணைந்த ஒரு எண்ணம் மட்டுமே. தென்னை மரம் என்கிற போது அது சத்தமும் வர்ணமும் இணைந்த ஒரு எண்ணம் மட்டுமே. நாங்கள் கைகளால் ஸ்பரிசம் செய்து பார்த்தால் கைகளுக்கு அகப்படுவது ஒரு இறுக்கமான பாரமான தன்மை. அது இது வாழை மரம் என்று, இது தென்னை மரம் என்று நாங்கள் கைகளால் ஸ்பரிசம் செய்து சொன்னால் அது தென்னை மரமாகாது. அது கண்ணும் காதும் மூக்கும் நாக்கும் உடம்பும் இணைந்த ஒரு எண்ணம் தான் தென்னை மரம். இப்போ இவை சென்சர்கள் அனைத்தும் இயங்குவதன் காரணமாகத்தான் நாங்கள் தென்னை மரம் இருக்கிறதுன்னு சொல்கிறோம். இப்போ உண்மையிலேயுமே சென்சர்கள் இல்லை என்றால் கண் தெரியலை, காது கேட்கலை, மூக்கால் வாசனை உணர முடியலை, நாக்கால் சுவையை உணர முடியலை, உடம்பால் ஸ்பரிசம் செய்ய முடியலை, இவை அனைத்தும் இயங்கவில்லை என்றால் அவர் ஒரு டெட் பாடியை போல அவருடைய மூச்சு மட்டும் வருது போகுதுன்னு சொல்லி சொன்னால் அவரால் இந்த உலகத்தை உணர முடியாது. அப்போ உலகம் என்பது சென்சர்களால் உருவானதே தவிர உலகம் எங்கேயும் இருப்பது கிடையாது. கண் இல்லை என்றால் வர்ண உலகம் இல்லை, காது இல்லை என்றால் சத்த உலகம் இல்லை, மூக்கு இல்லை என்றால் வாசனை மற்றும் துர்நாற்றம் உலகம் இல்லை, நாக்கு இல்லை என்றால் சுவை என்ற உலகம் இல்லை, உடம்பு இல்லை என்றால் குளிர் உஷ்ணம் இறுக்கமான பாரமானது தன்மைகள் என்ற உலகம் இல்லை. அப்போது சென்சர் இல்லை என்றால் உலகம் இல்லை. அப்போ இந்த சென்சர்களால் உருவானதை தான் நாங்கள் உலகம் என்ற நம்பிக்கொண்டு இந்த உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதுதான் அறியாமை, இதுதான் ஆன்மா என்ற துஷ்டி. இந்த ஆத்ம துஷ்டியில் வாழும் மனிதன் உலகம் உண்மை என நம்பிக்கொண்டு வாழ்கிறார். ஆத்ம துஷ்டியில் இறங்கி பிடித்து கொண்டிருக்கிறார். அப்போ அவர் போவது துன்பத்துக்கே. இப்போ உலகம் இல்லாத ஒன்றை இருக்கிறது என்று பிடித்து கொண்டு வாழும் மனிதன் துன்பத்தில் இருக்கிறார், துன்பத்துக்கே போகிறார். துன்பமே அவருக்கு உரித்தானதாக, துன்பமே அவருக்கு சொந்தமானதாக இருக்கிறது. அப்போது மனதில் மீளும் வழி, துன்பத்தில் மீளும் வழி, நிர்வாணம் அடையும் வழி, இதுவே நிரந்தரமான வழி என்று பகவான் புத்தர் அவர்கள் வலியுறுத்திய இந்த பட்டிச்ச சமுப்பாதை என்ற மனம் உருவான விதம் பற்றி அறிந்து புரிந்து கொள்கையில் அவர் மனதின் மாயையை புரிந்து கொள்கிறார். அப்போ மனதில் மீளும் வழியில் பயணம் செய்து துன்பத்திலிருந்து விடுதலை அடைகிறார். அனாத்ம தர்மத்தை புரிந்து கொள்கிறார், உணர்கிறார். அப்போ உணர்வுக்குள் விழித்து கொள்கிறார். அவருக்கு மூன்று காலங்கள் உண்மையாகாது. இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்று மூன்று காலங்கள் அவருக்கு உண்மையாகாது. அவர் இந்த நொடிக்குள் விழித்து கொண்டவர். நொடிக்குள் விழித்து கொண்டு சத்தியத்தை உணர்ந்தவர் தான் ஆரிய ஸ்ராவகர். தான் பகவான் புத்தர் சென்ற வழியில் செல்பவர். அந்த வழியில் பயணம் செய்ய உங்களுக்கும் இந்த சத்திய தர்மம் துணையாக இருக்கும். திருவன் சரணம்.